பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான பிக் பாஸ் சீசன் 8ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா கலந்துக்கிட்ட முத்துக்குமரன் அவர்கள் தான் டைட்டிலை வின் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரசிகர்களின் பெரும் ஆதரவுடன் வெற்றி பெற்ற முத்துக்குமரன் அவர்களுக்கு அடுத்தடுத்து பல புதிய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் நட்சத்திர தொகுப்பாளராகவும் உயர்ந்தாரு. தொடர்ந்து திரைத்துறையில் கால் பதிக்க வேண்டும் என்ற முயற்சியுடன் இருந்தவருக்கு தற்போது பிளாக் சீப் நிறுவனத்தின் மூலம் வெப் சீரியல்ல லீடு ஹீரோ நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதற்கான பூஜை அக்டோபர் 5ஆம் தேதி நடந்திருக்குது. பிக் பாஸ் சீசன் 9 இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்க நிலையில தனது புதிய பயண அறிவிப்பை ரசிகர்களுடன் சமூக பக்கங்கள்ல முத்துக்குமரன் அவர்கள் பகிர்ந்திருக்காரு. இது குறித்து அவர் வெளியிட்டிருக்க வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த ஆண்டு அக்டோபர் 5ஆம் நாள் பெரும் வெளிச்சத்துக்கு மத்தியில் பிக் பாஸ் மேடையில் நின்றது நினைவில் இருக்கிறது. பிக் பாஸ் வீட்டில் காலடி எடுத்து வைத்ததிலிருந்து என்னை வெளியேற்றி விடுவார்களே என்ற பயத்தில் இருந்த என்னை தேற்றி ஆதரவு கொடுத்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். பிக் பாஸ் முடிந்து ஓராண்டு ஆகிய நிலையிலும் என்னை பொது இடங்களில் பார்ப்பவர்களை என் மீது அன்பு செலுத்துவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களின் இந்த அன்பு என்றுமே எனக்கு வேண்டும் என்ற பேராசை எப்போது எனக்கு உண்டு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்க தகுதியானவன் என்று நம்பி என்னை அனுப்பிய பிரதீப் மில்ராய், பாலச்சந்திரன், ஜெகன், அருண் அரவிந்த் என எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். இன்று என் மீது வைத்துள்ள அன்பு மற்றும் நம்பிக்கையின் முழு உருவமான பிளாக் சீப்பில் எனக்கு பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் விக்னேஷ் காந்தானனுக்கும் நன்றி. உங்களை மகிழ்விக்க என்னால் முடிந்த உழைப்பேன் கொடுப்பேன். உங்கள் அன்பு என்றுமே எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற பேராசை நான் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்காரு. பிக் பாஸ் சீசன் 8ல டைட்டில் வின் பண்ண முத்துக்குமரன் அவர்களுக்கு வெப் சீரியல்ல லீடு ஹீரோ நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதை தான் ரசிகர்களிடம் சமூக பக்கங்கள்ல பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு பகுதியை தான் இப்ப சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாக வந்துருக்குது. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பலரும் முத்துக்குமரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சார்பாக முத்துக்குமரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.